வணக்கம். இன்றைய பதிவில் பின் நவீனத்துவம் என்றால் என்ன, குறிப்பாக பின் நவீனத்துவம் வரலாற்றில் நாகரிகமடைந்து நாகரிக காலத்தில் நம்முடைய மாந்தரின் சிந்தனையை பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு சில தகவல்கள். இந்த நூலாசிரியர் எம் ஜி சுரேஷ் என்பவராவார். இதிலே 14வது தலைப்பில் ஒரு சிறிய கருத்துக்கள், மரங்கள் வேண்டாமே என்ற ஒரு தலைப்பை வைத்து ஒரு சில கருத்துரையாடல்களை பதிவு செய்திருக்கிறார். காலங்காலமாக நமது தத்துவம், அறிவியல் வரலாறு போன்ற எல்லாமே மரங்களாக உருவகப்படுத்தப்பட்டு படுகின்றன. குடும்ப மரம், வரலாற்று மரம், மரபணு மரம் என்று எல்லாமே மரங்களாக வர்ணிக்கப்படுகின்றன. அதாவது பூர்வாங்கமாக ஒரு விஷயம் இருக்கும், அதிலிருந்து ஒவ்வொன்றாக கிளைகள் பரப்பி ஒரு மரம் உருவாகும். உதாரணத்துக்கு ஒரு கம்யூனிச மரத்தை பார்ப்போம். Stalin, Trotsky, Lenin, Mao, Ho Chi Minh, Marx இவர்களெல்லாம் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரே கொள்கையை உடையவர்கள். இதற்கு மூல காரணமாக முதலில் இந்த சிந்தனை உதித்தவர்களை குறிப்பிடுவார்கள். நவீன தமிழ் இலக்கிய மரம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஒரு சில எழுத்தாளர்களின் பெயர்களை கொடுத்திருக்கிறார்கள். பிரபஞ்சன், பொன்னீலன், ஜெயமோகன், பாவண்ணன், சுந்தர ராமசாமி, புதுமைப்பித்தன், ஜெயகாந்தன். இப்படி எந்த ஒரு விஷயத்தையும் மரமாக பார்க்கும் பொது புத்தி பிளேட்டோவால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. காலங்கள் தோறும் இது போன்ற புனைவு மரங்கள் கட்டமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த மரபை பிரெஞ்சு பின் நவீனத்துவவாதிகளான கில்ஸ் டெலியூஷும் ஃபெலிக்ஸ் கட்டாரியும் நிராகரிக்கிறார்கள். படிநிலை அமைப்பையும் எதிர்க்கிறார்கள். படிநிலை அமைப்பு முதலாளி, நிர்வாகி, அலுவலர்கள், சார்நிலை பணியாளர்கள், தொழிலாளர்கள். இப்படி மனிதனின் சமூக உறவுகள் செங்குத்தானவை அல்ல, கிடைமட்டமானவை, உள்ளார்ந்த இணைப்புகளால் ஆனவை. இணையதளத்தின் வலைப்பின்னல்கள் போல சிக்கலான ஆனால் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டவை. ஆரம்பம் முடிவும் இல்லாத குறுக்கு மறுக்கான மற்றும் கிழங்குத்தன்மை வாய்ந்த வடிவம் கொண்டவை. மரம் என்பது ஆரம்பம், அடித்தளம், நடு, முடிவு போன்ற வகைகளால் ஆனது. குறுக்கு மறுக்கான தன்மையோ கிடைமட்டமானது, தொடர்ந்து கொண்டே இருப்பது, கணுக்களால் ஆனது. பிளேட்டோ சொல்வது போல் அறிவு என்பது மரம் போன்றதல்ல, சமதளத்தால் ஆனது. பிரபஞ்சத்தில் மேல் கீழ் என்று எதுவும் இல்லை, மையம் விளிம்பு என பல்வேறு தகவல்களை பல்வேறு அறிஞர்கள் சொல்லிக்கொண்டே செல்கிறார்கள். மீண்டும் இது பற்றி விரிவாக அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.